ஓம் சாந்தி. இறைவனின் மகாவாக்கியம் இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, இந்த படிப்பு மனிதனிலிருந்து தேவதையாக ஆக்குவதற்கானதாகும். இந்த படிப்பில் சிறிதளவும் கூட கவனக்குறைவு இருக்கக்கூடாது. உறங்கினீர்கள், சாப்பிட்டீர்கள், படிப்பை படிக்கவில்லை என்றால் நிறைய பச்சாதாபப்பட வேண்டியிருக்கும். கேள்வி: எந்த விஷயத்தில் பிரம்மா பாபாவை பின்பற்றினால் முன்னேற்றம் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும்? பதில்: எப்படி பிரம்மா பாபா தன்னுடைய அனைத்தையும் பலி செய்தார், அதாவது அனைத்தையும் சமர்ப்பணம் செய்தார், அதுபோல் தந்தையை பின்பற்றுங்கள். முன்னேற்றத்திற்கான சாதனம் தந்தையினால் படைக்கப்பட்டுள்ள இந்த ருத்ரஞான யஜ்யத்தில் தங்களை பலியாக கொடுக்க வேண்டும். அதாவது தந்தைக்கு உதவியாளர்களாக ஆக வேண்டும். ஆனால் நான் இவ்வளவு உதவி செய்தேன், இவ்வளவு கொடுத்தேன் என்ற எண்ணம் கூட ஒருபோதும் வரக்கூடாது. பாபா வள்ளலாக இருக்கின்றார். அவரிடமிருந்து நீங்கள் எடுக்கின்றீர்கள், கொடுப்பதில்லை. தாரணைக்கான முக்கிய சாரம். ஒன்று, புத்தியின் மூலம் அனைத்தையும் மறப்பதற்கு வாழ்ந்து கொண்டே இறக்க வேண்டும். ஒரு பாபாவினுடையதை மட்டுமே கேட்க வேண்டும். தங்களுடைய முன்னேற்றத்திற்காக முழுமையாக பலியாக வேண்டும். இரண்டு, ஸ்ரீமத் படி நடந்து தங்கள் மீது கருணை காட்ட வேண்டும். உண்மையான பிராமணர்களாக ஆகி யஜ்யத்தை பாதுகாக்க வேண்டும். படிப்பை நல்ல விதத்தில் படித்து உயர்ந்த பதவியை அடைய வேண்டும். வரதானம்: சேவையை தந்தைக்கு முன்னால் புத்தி மூலமாக அர்ப்பணம் செய்து சுயம் நிச்சிந்தையாக கவலையற்றிருக்கக்கூடிய வெற்றியின் சொரூபம் ஆவீர்களாக. எந்த ஒரு எப்பேற்பட்ட கடினமான சேவையாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த சேவையை தந்தைக்கு முன்னால் புத்தி மூலமாக அர்ப்பணம் செய்துவிடுங்கள். நான் செய்கிறேன், வெற்றி ஏற்படவில்லை, இந்த நான் என்ற தன்மையை எடுத்து வராதீர்கள். தந்தையினுடைய சேவையாகும். தந்தை அவசியம் செய்வார். தந்தையை முன்னால் வையுங்கள். அப்பொழுது எப்பொழுதுமே கவலையற்று இருப்பீர்கள். மேலும் வெற்றியும் கிடைக்கும்.
ஒரு பொழுதும் பலகீனமான எண்ணம் என்ற விதையை போடாதீர்கள். சேவையோ செய்து கொண்டிருக்கின்றேன், ஆனால் தந்தையின் உதவியோ கிடைப்பதில்லை. ஒருவேளை நான் தகுதியுடையவனாக இல்லையோ என்று இவ்வாறு யோசிக்காதீர்கள். இது கூட வீணான எண்ணங்களாகும். இது வெற்றியை தூரப்படுத்தி விடுகிறது. ஸ்லோகன்: யாருடைய நினைவு என்ற சுடர் எப்பொழுதும் ஏற்றப்பட்டிருக்கிறதோ அவர்களே பிராமண குலத்தின் தீபங்களாக ஆக முடியும். ஓம் சாந்தி.